The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். உச்சநீதிமன்றத்துடைய மிக முக்கியமான சில வார்த்தைகளால மக்களவை எதிர்க்கட்சி தலைவராகவும் காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவராகவும் இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் பதினேழாம் தேதி பாரத் ஜோடோ யாத்திரையின் போது, அதாவது ராகுல் காந்தி இந்த ஒற்றுமை யாத்திரை அப்படின்ற பெயர்ல இந்தியா முழுக்க அவரு பாத யாத்திரை போனாரு. அந்த யாத்திரை நடந்த போது சாவர்கர் பற்றி ராகுல் காந்தி ஒரு வார்த்தை பேசினாரு. அதுதான், சாவர்கர் பிரிட்டிஷாருடைய பணியாளா, அதாவது வேலைக்காரனா இருந்தாரு, பிரிட்டிஷாருக்கு ஆதரவாளரா இருந்தாரு. அதுக்காக அவரு பிரிட்டிஷார்கிட்ட இருந்து பென்ஷன் எல்லாம் வாங்கி இருக்கிறாரு, மன்னிப்பு கடிதம் எல்லாம் எழுதி இருக்கிறாரு அப்படின்ற நிறைய விஷயங்களை சொன்னாரு. இதுல பெரும்பாலான விஷயங்கள் உண்மைதான். பிரிட்டிஷாருக்கு மன்னிப்பு கடிதம் சாவர்கர் எழுதுனதும் உண்மைதான், அவங்க கிட்ட இருந்து பென்ஷன் வாங்கினதும் உண்மைதான். இது சாவர்கரை அவமரியாதை செய்யக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த நிர்பேந்தர் பாண்டே அப்படின்றவரு லக்னோ மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஒரு புகார் அளிக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி நேர்ல வந்து ஆஜராகுங்க அப்படின்னு லக்னோ மேஜிஸ்ட்ரேட் ராகுல் காந்திக்கு சம்மன் அனுப்புறாரு. இந்த சம்மனை எதிர்த்து ராகுல் காந்தி அலகாபாத் ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றாரு. ஆனா அலகாபாத் ஹைகோர்ட் ராகுல் காந்தியுடைய பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இதனை அடுத்து ராகுல் காந்தி உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யறாரு. இந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்துல நீதிபதிகள் திபங்கர் தத்தா மற்றும் மன்மோகன் ஆகிய இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு முன்னாடி வருது. அப்போ பெட்டிஷனை படிச்சு பார்த்த நீதிபதிகள் ராகுல் காந்திக்கு எதிராக கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சாங்க. ஒரு சுதந்திர போராட்ட வீரரை நம்ம இப்படிதான் நடத்துவோமா? இந்தியாவுல சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு இவ்வளவுதான் மரியாதை கொடுப்போமா? சாவர்கர் பத்தி இந்திரா காந்தி, அதாவது ராகுல் காந்தியுடைய பாட்டியான இந்திரா காந்தியே நிறைய முறை பாராட்டி எழுதியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நீதிபதிகள் சொன்னதோடு மட்டும் இல்லாம, ராகுல் காந்தி ஒரு கட்சியுடைய முக்கியமான தலைவரா இருக்கிறாரு. ஆனா அவருக்கு இந்தியாவுடைய வரலாறு தெரியல, இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் பத்தின விவரங்கள் தெரியல. இது ரொம்பவும் கண்டிக்கக்கூடிய விஷயம், இது துரதிருஷ்டவசமான விஷயம் அப்படின்ற பல வார்த்தைகளை ராகுல் காந்திக்கு எதிராக பயன்படுத்தி இருக்காங்க நீதிபதிகள். இர்ரெஸ்பான்சிபிள் ஸ்டேட்மெண்ட்ஸை ராகுல் காந்தி கொடுத்திருக்கிறாரு அப்படின்ற கடுமையான வார்த்தை பிரயோகங்களையும் நீதிபதிகள் பயன்படுத்தியிருக்காங்க. இந்தியாவுடைய தேச தந்தையான மகாத்மா காந்தி பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு, வைஸ்ராய்களுக்கு கடிதம் எழுதும் பொழுதும் அவங்கள your faithful obedient servant அப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாரு. இதோடைய ஆங்கில பொருள் அப்படின்றது வேலையாளா நான் இருக்கிறேன் அப்படின்றதுதான் பொருள்படும். அப்படின்னா எதிர்காலத்துல யாராவது வந்து மகாத்மா காந்தி பிரிட்டிஷாருக்கு பணியாளா வேலை பார்த்தாரு அப்படின்னு சொன்னா நம்மளால ஏத்துக்க முடியுமா? அது மாதிரிதான் ராகுல் காந்தி பேசின விஷயத்தையும் நாங்க பார்க்கிறோம். இதை எல்லாத்தையும் ஏத்துக்கவே முடியாது அப்படின்றதையும் திட்டவட்டமா சொன்னாங்க.
ஒரு கட்டத்துக்கு மேல போய் ராகுல் காந்தி இனிமேல்ட்டு சுதந்திர போராட்ட வீரர்கள் பத்தி பேசவே கூடாது, இனி அவர் அந்த மாதிரி பேசுவாரு அப்படின்னா அவருக்கு எதிராக நாங்களே சூமோட்டோவா, அதாவது தானா முன் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துவோம் அப்படின்ற கடுமையான எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறாங்க. அந்த எச்சரிக்கையை கொடுத்ததோடு மட்டும் இல்லாம இந்த வழக்குல அலகாபாத் உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. அதாவது அவருக்கு வழங்கப்பட்ட சம்மனுக்கு இடைக்கால தடை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. வழக்கு விசாரணை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதுல நிறைய கேள்விகள் இருக்கு, அதைத்தான் இப்ப நம்ம அடுத்தடுத்த பார்க்க போறோம். சரி, சாவர்கர் அப்படி பிரிட்டிஷார்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா அது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அவர் அப்படியான கடிதங்கள் எழுதியிருக்கிறாரு. அவர் பென்ஷன் வாங்கினதுக்கான ஆதாரங்களும் இருக்கதான் செய்யுது. ரெண்டாவது, இந்திரா காந்தி சாவர்கரை புகழ்ந்து பேசியிருக்கிறாங்களா? சாவர்கர் உயிரிழந்த பொழுது இந்திரா காந்தியுடைய கடிதத்துல பிரிட்டிஷாருக்கு எதிராக கடுமையான முறையில போர் செஞ்சவர், கடுமையான முறையில சண்டை செஞ்சவர் சாவர்கர் அப்படின்றத இந்திரா காந்தி எழுதியிருக்கிறாங்க. வீர சாவர்கர் ராஷ்டிரிய சம்வக் அப்படின்ற அமைப்புடைய செக்ரட்டரியான பண்டிட் பாகலே அவங்களுக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மே மாதம் இந்திரா காந்தி ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்துல Veer Savarkar daring defiance of the British government has its own importance in annal of our freedom movement அப்படின்றத மிக தெளிவா எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலையும் இதே மாதிரி வீர் சாவர்கரை புகழ்ந்து பேசின கடிதம் அப்படின்றதும் இருக்கு. இந்த கடிதங்களை ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியும் சரி, ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்தவங்களும் சரி தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல்ல அதுக்கான கடிதங்களுக்கான வெளிப்படையான தகவல்களும் இருக்கும். அந்த கடிதத்தை தான் நம்ம இப்போ ஸ்கிரீன்லயும் பார்த்தோம். அப்படி இந்திரா காந்தி புகழ்ந்த ஒருத்தரை ராகுல் காந்தி ஏன் இவ்வளவு மோசமா விமர்சிக்கிறாரு அப்படின்றதுதான் பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் அமைப்பு முன்வைக்கக்கூடிய மிக பிரதானமான கேள்வி. கிட்டத்தட்ட அதே கேள்விதான் உச்சநீதிமன்ற நீதிபதிகளும் இன்னைக்கு எழுப்பியிருக்கிறாங்க. சரி, இது வெறும் சாவர்கரை ராகுல் காந்தி விமர்சிக்கிற விஷயத்தோட சுருக்கி பார்க்கணுமா? ஆனா இதுக்கு முன்னாடி எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் மிக மோசமான முறையில விமர்சிக்கப்பட்டிருக்காங்க பலராலையும். அதிலும் குறிப்பா பாரதிய ஜனதா கட்சியினராலையும் ஆர் எஸ் எஸ் அமைப்பினராலையும். முதல் இந்திய பிரதமரான சுதந்திர போராட்ட வீரர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு பத்தி அவ்வளவு அவதூறான, அவ்வளவு மோசமான, அவ்வளவு கொச்சையான விஷயங்களை நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. நாடாளுமன்றத்திலையும் பேசியிருக்காங்க, தேர்தல் அரங்குகள்லையும் பேசியிருக்கிறாங்க, பொது இடங்கள்லையும் பேசியிருக்காங்க. ஆனா அதுக்கெல்லாம் ஏன் நீதிபதிகள் இவ்வளவு கோபப்படலை அப்படின்ற நியாயமான கேள்வி எழுது. அடுத்ததா நீதிபதிகள் சுட்டிக்காட்டிய அதே மகாத்மா காந்தி அவர்களை அவருடைய பிறந்த நாளோ இல்லாட்டி அவரது நினைவு நாள்கள்லையோ சில குறிப்பிட்ட இந்து மத அமைப்புகளை சேர்ந்தவங்க இல்ல தீவிரமான வலதுசாரி அமைப்புகளை சேர்ந்தவங்க அவருடைய உருவப்படத்தை வைத்து அதை துப்பாக்கியால சுட்டுக் கொல்றது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யறாங்க. அதுக்கு ஏன் நீதிபதிகள் கோவப்படலை? ஏன் காந்தியை சுட்டு கொன்ன நாதுராம் கோட்சேவை போற்றி புகழக்கூடியவங்க இன்னும் எத்தனையோ பேர் இந்தியாவில இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதிராக ஏன் நீதிபதிகள் கோவப்படலை? ராகுல் காந்திக்கு எதிராக கோவப்பட்டது நம்ம நியாயப்படுத்தல. அதே நேரத்துல இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஏன் அவங்க இவ்வளவு ரியாக்ட் பண்ணாம இருந்தாங்க அப்படின்ற மிக முக்கியமான கேள்வி எழுது.
ஏன் தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, பெரியார் உள்ளிட்ட எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் இன்னைக்கும் அவமரியாதைப்படுத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. டாக்டர் அம்பேத்கர் எந்த நீதிமன்றம் இயங்குதோ, எந்த உச்ச நீதிமன்றம் எதன் அடிப்படையில் இயங்குதோ அந்த அரசியல் சாசனத்தை எழுதின டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இன்னைக்கும் அவருடைய சிலைகளை கூண்டில் வைத்து பாதுகாக்கக்கூடிய நிலைமை தான் இந்தியாவில் இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் ஏன் நீதிபதிகள் ரியாக்ட் பண்ணாம இருக்கிறாங்க? இப்படி நம்ம கேட்டுக்கிட்டே போலாம். நீதிபதிகளுடைய இந்த செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு நீதிபதிகள் மீதான களங்கம் விளைவிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லை. நமக்கு எழக்கூடிய நியாயமான நேர்மையான கேள்வியை தான் நம்ம முன் வச்சிருக்கோம். நிச்சயமா இந்த கேள்வி பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் பலருக்கும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதுக்கு உங்ககிட்ட ஏதாவது பதில் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சாவர்கர் பத்தி ராகுல் காந்தி பேசினது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்ல தவறுன்னு நினைக்கிறீங்களா? அதை பத்தின விஷயங்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மிக முக்கியமா அம்பேத்கர் மாதிரியான பல சுதந்திர போராட்ட வீரர்கள் தொடர்ந்து அவமானப்படுத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை உங்களுக்கு என்ன மாதிரியான கருத்துக்களை எழுப்புது, அதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் ஏன் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்கறேன் அப்படின்னா, உங்களுடைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆவலா இருக்கிறேன். நிறைய பேர் அந்த கமெண்ட் பாக்ஸ்ல வந்து படிக்கும் பொழுது அவங்களுக்கு சில தெளிவுகள் கிடைக்கும். அதனால அறிவார்ந்த பதில்களை கமெண்ட் பாக்ஸ்ல உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி. The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். ஏன்னா டெல்லியிலிருந்து நீதிமன்ற செய்திகளாகட்டும், நாடாளுமன்ற செய்திகளாகட்டும், முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் அப்படின்னு அத்தனையும் தமிழ் மக்களுக்காக எளிமையா தமிழ் மக்களுக்காக ரொம்ப எளிமையான முறையில நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது, நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கணும், நிறைய கமெண்ட் பண்ணணும், லைக் பண்ணணும். இன்னும் அதிக அளவிலான ஆதரவை தருவீங்கன்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.